அம்மா கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் குழந்தைக்காக நீ ஏறாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, தவமாக தவம் இருந்து கரு உண்டாகுமா ஆகாதான்னு அந்த முப்பது நாட்களில் அந்த அம்மா படுற வேதனை இருக்கே, அப்பப்பப்பா. கரு உண்டானதுக்கு அப்புறம் கரு களைஞ்சிடக்கூடாதுன்னு பிடிச்சதை சாப்பிடாம, சூடானதை சாப்பிட்டா குழந்தை களைஞ்சிடுமோ, குப்புற படுத்தா குழந்தைக்கு ஏதாவது ஆகிடுமோ, நேராக படுத்தா ஏதாவது ஆகிடுமோன்னு ஒரே பக்கமாகவே தூங்குவோமா நீ. அதுலேயும் குழந்தை அசைவு இல்லைன்னா துடியாக துடிச்சியம்மா நீ. பிரசவத்தின் போது உன்னோட இடுப்பு வலி உயிர் போகிற அளவுக்கு இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் என்னோட முகத்தை பார்த்து உன் வலியை மறந்து சிரிச்சியம்மா நீ. நடக்க, பேச, சிரிக்க, சாப்பிடன்னு எல்லாத்தையும் நீதாம்மா சொல்லி கொடுத்த. எனக்கு சின்ன அடிபட்டாலே துடியாக துடிப்பம்மா நீ. நான் அழுதா நீயும் அழுகுவ, எனக்கு காய்ச்சல் வந்தால் நீ அழுகுவ, ஊசி போட்டால் என் பிள்ளைக்கு வலிக்கும்னு அன்னைக்கு அழுதவளுக்கு வயசானதுக்கப்புறம் நீ எனக்கு என்ன செஞ்சிட்ட, எவ்வளவு நகை போட்ட, எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சேன்னு அந்த அம்மாவையோ அப்பாவையோ அவதூறாக பேசுகிறதோ, அவங்கள அடிக்கிறதோ, வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்கிறதோ, அச்சோ என்ன பெத்த என் கொலசாமியே, உன்னோட மன வலிக்கு நீ அழுகிறத என்னால் கேட்க முடியலம்மா. என் ஈரக்கொலையெல்லாம் நடுங்குதுமா. நீ அழுகிறத பார்க்க என் உடம்புல தெம்பு இல்லைம்மா. ஒன்று மட்டும் சொல்கிறேன், இன்னைக்கு இளமையாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நாள் முதுமையாக ஆகதான் போகிறீங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பெற்றோர்களை அழ வைக்காதீங்க.